பிரான்சில் உணவகங்கள் மற்றும் பேக்கரிகள் வைத்திருப்போருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுகாதார முறைப்படி அவற்றை பராமரிக்காத உணவகங்கள் மற்றும் பேக்கரிகளை மூடுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பிரான்சில் அதிகளவான தமிழர்கள் உணவகங்கள் மற்றும் பேக்கரி தொழிற்துறைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பலர் உணவகங்களில் தமிழர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் சென்ட்ரனியில் உள்ள இரண்டு பேக்கரிகள் மூடப்பட்ட நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுகாதார பரிசோதனையின் தவிர்க்க முடியாத சுகாதார ஆபத்தில் உள்ள உணவகங்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் சுகாதார பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் மேற்கொண்ட சோதனை விஜயத்தின் போது சென்றணியில் உள்ள இரண்டு பேக்கரிகள் மூடப்பட்டுள்ளன. ஒரு வார கால பகுதிக்குள் நுகர்வோர் சுகாதாரத்திற்கு ஆபத்தாக இருந்த சில உணவகங்கள் அடுத்தடு மூடப்பட்டதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் எலி மற்றும் ஆபத்தான பூச்சிகளின் நடமாட்டம் அங்கு அதிகமாக காணப்பட்ட நிலையில் உடனடியாக அந்த பேக்கரிகளை மூட உத்தரவிடப்பட்டுள்ளது. இது மனிதர்களுக்கு ஆபத்தான நோய்கள் பரவும் அபாயத்தை உருவாக்கும். அத்துடன் கழிவறைகளை விட்டு வெளியேறும் போதும் கைகளை உரிய முறையில் கழுவுவதற்கு போதுமான சுகாதார வசதிகள் அந்த பேக்கரிகளிடம் இல்லை என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது உணவு நச்சுத்தன்மையின் பெரும் அபாயத்தை உருவாக்குகிறது. குறிப்பாக பாக்டீரியாக்களை உருவாக்குகிறது. வளாகத்தின் பராமரிப்பு மற்றும் சுத்தம் போதுமானதாக இருக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக ஊழியர்களின் கழிப்பறைகளில் வளாகத்தை சுத்தம் செய்தல், கிருமி நீக்கம் செய்தல் மற்றும் பராமரித்தல் போதுமானதாக இல்லை என கருதப்பட்டது. கழிவுகள் சுகாதாரமாக சேகரிக்கப்படவில்லை எனவும் பூச்சி கட்டுப்பாடு போதுமானதாக இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த இரண்டு பேக்கரிகளும் பொது சுகாதாரத்திற்கு கடுமையான ஆபத்தை ஏற்படுத்தும் என்று கருதிய நிலையில் நுகர்வோர் பாதுகாப்பு தொடர்பான அதிகாரிகள் அவற்றை மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். ஒரு மாத கால பகுதியில் நூற்றுக்கணக்கான உணவகங்கள் இவ்வாறான சுகாதார பிரச்சினைகள் காரணமாக மூடப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.